அரோ நாராயண நாமோ நாராயண நாம மணக்குதையா. கருட வாகனமேறி ஓடோடி வருகையிலா வைகுண்ட வாசனே திருப்பதி ஏழுமலை ஆண்டவனே எம்பெருமானே ஆடிய வாரும் ஐயா. அழகான மங்கைக்கரசி மகராசி என் தாய் ஆறார சுமல்ல லட்சுமி தேவி அம்மா. ஐயையே ஆண்டவனே கருட வாகனமேறி ஊர காக்க வந்திடுவார். அழகான தீரான வம்சமெல்லாம் இந்த கோரக்கொட்டை கிராமத்திலே அழகான 18 ஆடி ஒரு 18 பொன்னான ஞாயிற்றுக்கிழமையிலே உன்னை கூப்பிட்டு நான் அழைக்க மாயவ ரகுராமா ஏழுமலை ஆண்டவனே கருட மீது ஏறி ஓடோடி வாருமையா. உன் பாதம் சரண சொல்லி பாரான தேசமெல்லாம் திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்சலபதியும் சங்கு சக்கரவதார பூமியிலே ஓடோடி வந்த நாத ஒரு சங்கு சக்க ஒலி ஒலிக்க சுட்டெரித்த சூரியனே சூரான வம்சமெல்லாம் என்றான சத்திர சுத்ராசனமே. அந்த சுத்தான சக்கரத்திலே சுத்தி வர நாயகனாகவே அடியான பட்டபட்ட நாமக்கார ஆடி வர பரவேறு தேசம் கண்டு ஐயனே உன்னை கூப்பிட்டு அழைக்கும் போது ஓடோடி வருகையிலே அழகான ஈரோடு வட்டத்திலே இந்த கோரைக்குட்டு கிராமத்திலே நாயகனா உன்னை நம்பி நாயகனா உன்னை நம்பி நாடாள வந்தவனே மும்மொத்தி தெய்வமாக மாயவரகராமா ஓடி வருகையிலே ஐயா எப்படி வர தெரியுமா? ஐயா எப்படி வர தெரியுமா? நாம மணக்குதடா கோவிந்தா கோவிந்தா. உனக்கு பாட்டு புரிய அங்க தெரிஞ்சா கண்டு போய் பாத்து ஏய். கோவிந்தா கோவிந்தா. ஓ ஓடோடி வந்தவனே கோவிந்தா ஓங்கார ரூபம் கொண்ட கோவிந்தா. அந்த பாத குரட மேல ஓடிவா, அந்த பாத குரட மேல ஓவிந்தா, கோவிந்தா கோவிந்தா.
வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ. அக்கா.